ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னுடைய ப்ராஃபிட் வந்து நம்ம வந்து ஷோ பண்ணியிருக்கோம். நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஏப்ரல் மந்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு சின்ன கேபிட்டலை வச்சு எப்படி வந்து ஏர்னிங் வந்து பண்ண முடியுங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கோம். அதுக்கு வந்து நாம் வந்து 10 to 15K வச்சு ஒரு 5000 டார்கெட் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம். இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ஒரு 13K வச்சு ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் இந்த வீக் ஏப்ரல் 7 அன்னைக்கு. இப்போ வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 18,000, அதாவது வந்து ஒரு 19,000 கிட்ட நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து இருக்குது. இதுக்கெல்லாம் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாம் வந்து நம்மளுடைய ரூலை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணதுனால இந்த டார்கெட்டை வந்து 4 டேஸ்லேயே கூட நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. நிறைய ட்ரேடர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ராஃபிட்டபுளாக ப்ராஃபிட்ஸ் பண்ணுறாங்க. பட் ஓவரால் பார்க்கும்பொழுது அவங்க லாஸ் தான் பண்ணுறாங்க. ரீசன் வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டை என்ன செய்கிறாங்க, intraday பண்ணி வந்த ப்ராஃபிட்டை என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ ஏர்ன் பண்ணியிருக்க ப்ராஃபிட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். நம்மளுடைய கேபிட்டல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல்ரெடி வந்து ஒரு 13K நம்ம வச்சுருந்தோம். லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு 3000 ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஓவராலாக இந்த வீக்கும் லாஸ்ட் வீக் ப்ராஃபிட்டும் பார்க்கும்பொழுது நம்ம வந்து 8000 ருபீஸ் ப்ராஃபிட்டில் வந்து இருக்கும். 7000 ருபீஸ் வந்து நான் இதுலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டேன். நிறைய பேர் வந்து இங்கே தான் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அவங்களுடைய trading அக்கௌண்ட்லேயே வச்சுருப்பாங்க. எல்லா நாளும் நம்ம வந்து ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம். நம்மளுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய எமோஷன்ஸ் ஆகி அவங்களுடைய ட்ரேட் எடுக்கும் பொழுது ஏதோ லாஸ் வந்தது அப்படின்னா ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாங்க இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து அவங்க வந்து லாஸ் பண்ணிடுவாங்க. சரி, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. எண்ட் ஆஃப் the மந்த்தோ அல்லது வந்து 10 டேஸ் ஒன்ஸோ அல்லது 1 வீக் நல்லா ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. என்றைக்கோ ஒரு நாள் லாஸ் பண்ணிவிட்டு அல்லது ஒரு எக்ஸ்பைரி டேயில் போய் லாஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபுல் கேபிட்டலுமே அவங்க ஏர்ன் பண்ண அந்த ப்ராஃபிட்டு அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அவங்க லாஸ் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்னிங் நல்லா ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கெட் முடியும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாஸில் ஹோல்டு பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டை வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. trading அக்கௌண்ட்டில் வந்து அவங்க வித்ட்ரா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து கேபிட்டலை அக்குமுலேட் பண்ணால் நம்ம இன்னும் நிறைய ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு வித்ட்ரா பண்ணுற ஒரு மைண்ட் செட்டே வராது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால அவங்க வந்து லாஸை மேக் பண்ணுறாங்க. நம்ம வந்து ட்ரேடிங்கில் ஃபஸ்ட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். நமக்கு வந்து ஒரு மார்க்கெட் வந்து நியர்பை நம்ம டார்கெட் கிட்ட ரீச் ஆகும். ஒரு 1000 ருபீஸ் 10K வச்சு 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து 1000க்கு மேலே போகுது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு கிடைச்ச ப்ராஃபிட்ஸ் வந்து ஒரு 800 900 வந்தாலுமே நம்ம சேஃபாக நியர்பை டார்கெட்டை ரீச் ஆனாலுமே நம்ம புக் பண்ணிடலாம். நம்ம நிறைய விட்டோம் அப்படின்னாக்கா அகைன் வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு லாஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து அதை ஹோல்டு பண்ணணும். டிசிப்ளினாக இமோஷன்ஸ் ஆகாமல் நம்ம ட்ரேட் பண்ணும் பொழுது, ஸோ ஒரு மார்னிங் ஒரு ட்ரேட் எடுத்திருக்கோம், நம்ம வந்து ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோன்னா மேலே மேலே ஓவர் ட்ரேட்ஸ்லாம் பண்ணாமல் நம்ம இமோஷன்ஸ் ஆகி ட்ரேட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ப்ராஃபிட்டை வந்து எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்டு பண்ண தெரியணும். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ண தெரியணும். ஸோ நம்ம வந்து trading அக்கௌண்ட்லேயே வச்சுருப்போம், நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்து நம்ம புக் பண்ணி அதை ஹோல்டு பண்ணிகிட்டு இருப்போம் 4 டேஸாக. ஒரு எக்ஸ்பைரி டே வந்தது அப்படின்னா நம்ம trading அக்கௌண்ட்டில் வந்து கேபிட்டல் நிறைய ஷோ ஆகும். லாட்ஸ் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்குது அப்படின்னுட்டு நம்ம நிறைய லாட்ஸ் எடுத்து அன்னைக்குன்னு பார்த்து லாஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அதனால வந்து நம்ம 1 வீக் பண்ண ஹார்ட் ஒர்க் வந்து எந்த ஒரு பலனும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய கேபிட்டல், அதாவது வந்து ப்ராஃபிட்ஸை வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணி அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ண ப்ராஃபிட்ஸை வந்து ஸோ அதை வந்து எடுத்து trading அக்கௌண்ட்டில் இல்லாமல் வித்ட்ரா பண்ணி வேறு அதர் யூஸ்க்கு வந்து நம்ம வச்சுக்கணும். வேறு சேவிங்ஸ் பண்ணுறது, எக்ஸ்பென்சஸ் பண்ணுறது, வேறு அக்கௌண்ட்டுக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணிடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த ப்ராஃபிட்ஸை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக இருக்கும் பொழுதே அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நமக்கு அது தனியாக வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக அக்குமுலேட் ஆகிடும். மார்க்கெட்லேயும் இமோஷன்ஸ் ஆகி ட்ரேட் பண்ணாமல் அதை வந்து லாஸ் பண்ணாமல் நம்ம இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.